இன்றைக்கி நம்ம வீட்டில் சூப்பரான நல்லி எலும்பு கிரேவி தான் செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த கிரேவி எப்படி செய்யலான்ட்டு. இது அரை கிலோ நல்லி வாங்கி வச்சுருக்கேன். அந்த மசாலாவுக்கு தேவையான பொருளை பார்த்துக்கலாம். அஞ்சு வரமிளகா, ரெண்டு டீஸ்பூன் தனியா, பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு டீஸ்பூன் மிளகு, ரெண்டு டீஸ்பூன் சோம்பு, அரை கப்பு தேங்காய் துருவின தேங்காய், பத்து பல் பூண்டு, இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் அம்மியில் அரைச்சிக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு நாலு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். மூணு சின்ன தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நல்லியை வேக போட்டுடலாம். உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வேக போட்டுடலாம். நல்லி வேகிறதுக்குள்ளே நம்ம இந்த சைடு மசாலா அரைச்சிப்போம். கடாய் வச்சாச்சு. அதில் வந்து சோம்பு, தனியா, மிளகு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிடலாம். இரும்பு கடாயில் கொஞ்சம் சீக்கிரம் ஹீட் ஆகிடுது. அதனால் ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிக்கலாம். பாருங்கள், ஸ்லோ பண்ண பிறகு கூட எப்படி அந்த அனல் இருக்குப்போ, அந்த அனல்லையே தான் நான் இது பண்ணுறேன், சிம்மில் வச்சு. இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். கூட பூண்டு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் எண்ணெயில் வதக்கினா இன்னும் நல்லா டேஸ்ட் ஆகலாம் தான் எண்ணெயில் ஊற்றுறேன். அதுவும் கடலெண்ணெயில் ப சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஸ்டவ் சுத்தமாக ஆஃப் பண்ணிட்டேன். அதிலே கூட தேங்காய் போட்டு நல்லா வதக்கிடலாம். இதை வச்சு இப்போ நம்ம அம்மியில் வச்சு அரைக்க போகிறோம். அதை அரைக்கிறதுக்குள்ளே கடாயை வச்சாச்சு. கடாயில் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். மசாலாவுக்கு சோம்பு போட்டு தாளித்தா டேஸ்ட்டு, அதுவும் கருவேப்பிலை போட்டால் இன்னும் டேஸ்ட்டு. கூட வந்து ஆனியன் சேர்த்துக்கலாம். அரிஞ்சு வச்ச சின்ன பெரிய வெங்காயத்தை, வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். நல்லா வந்துடுச்சு பாருங்கள். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து இப்படி அப்படியே ஒரு கலக்கு கலக்கி ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. வெங்காயம் தக்காளி நல்லா மிக்சிங் ஆகிடுச்சு. இப்போ அது அப்படியே சிம்மில் வரட்டும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. அதுக்குள்ளே நம்ம அம்மியில் மசாலா அரைச்சிட்டு பார்த்தலாம். அம்மியில் வச்சு அரைக்கிறேன் பாருங்கள். மிளகா, தனியா, சோம்பு, சின்ன வெங்காயம் எல்லாமே சேர்த்து தேங்காவோடு சேர்த்து அப்படியே நைஸாக இல்லை கொர கொரன்னு, ரொம்ப நைஸாலாம் அரைக்க முடியாது. நல்லா கொர கொரன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அதாவது நைஸும் இல்லாத இது திப்பியும் இல்லாத கொஞ்சம் இதில் அரைச்சிக்கலாம் நம்ம. இப்போ அரை இதுக்கு வந்துடுச்சு. இதை அரைச்சிட்ருக்காங்க மருமக. அதுக்குள்ளே நம்ம போய் மட்டன் என்னாச்சுன்னு பார்ப்போம். வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ மசாலா அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதில் நான் மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்கலை. வெறும் வறுத்து வச்ச மசாலா உண்டி தான் போடுறேன். அரைச்சி எல்லாம் அம்மியில் அரைச்ச மசாலா. இப்போ எல்லாம் ஃபுல்லாக நல்லா கலக்கி விட்டுடலாம். அம்மியில் அரைச்ச தண்ணி ஊற்றின பிறகு எப்படி இருக்குது பாருங்களேன் ஃபுல்லாக. இப்போ தான் அது கட்டியாக இருக்கிறது. கிரேவி வந்து நல்லா அந்த இது மசாலா வந்து கரைஞ்சி வந்துடுச்சு.
இப்போ சூப்பராக இருந்துச்சு. இதில் வந்து உப்பு மஞ்சள்தூள் ஒண்டி தான் சேர்க்குறோம். ஏன்னா இதில் அரைச்சதில் இருக்க காரமே போதும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். அரைக்க சொல்லவே பக்கத்து தம்பி பொண்டாட்டி வந்து என்னக்கா வாசனையாக வருதுன்னு கேட்டாங்க. அவ்வளோ நல்ல மணமாக வந்து நல்லி பாருங்கள், நல்லா பஞ்சு போல் வெந்துடுச்சு. அரை கிலோ நல்லி தான். நல்லி எலும்பு, நல்லியில் வந்து எலும்பு தான் நிறைய இருக்கும், சதை கம்மியாக தான் இருக்கும். சூப்பரான நல்லி எலும்பு கிரேவி ரெடி. இது வந்து சாப்பாட்டுக்கு தொட்டுக்கலாம், சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், இட்லிக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். நாங்கள் அன்றைக்கி சாப்பாட்டுக்கு தான் செஞ்சோம். நைட்டு மீதம் இருந்து சப்பாத்தி சுட்டு சாப்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான நல்லி எலும்பு கிரேவி ரெடி.